அதுவும் மருத்துவ தொழிலில் வெற்றிகரமான மருத்துவராக இருக்கக்கூடிய நீங்கள் வந்து சமுதாய அமைப்புக்குள்ள எப்படி வந்தீங்க? உண்மையா அந்த மாநாட்டுக்கு என்ன நோக்கம்? மாநாட்டை கூட்டணும், மக்கள் சக்தியை திரட்டணும், உடனடியாக ஒரு அரசியல் ஆதரவோ இல்லை அரசியல் கட்சியாவோ வந்து உண்மையான சமூக அக்கறையா இல்ல அரசியலை நோக்கி வந்து ஒரு நாடகம் மாதிரி நடக்குதா? இந்த டெல்டா பகுதிகளில் எங்கேயுமே அரசினுடைய பொது இடத்துல வஉசி ஐயாவுக்கு சிலை கிடையாது.
ஏன்னா தட்ட தட்ட தான் வந்து கதவுகள் திறக்கும். இப்போ இந்த 30 வருஷ காலத்துல ஒரு மாநாடு வந்து போடணும் அப்படின்றது வந்து எல்லாரோட ஏக்கமும் இருந்தது. சமுதாயத்துக்கு ஏன் போற, சமுதாயம் உனக்கு என்ன பண்ணுச்சு அப்படின்னு ஒரு கேள்வி ஒன்று வரும். நான் அதை எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, சமுதாயத்துக்கு நம்ம என்ன பண்ணோம்? தோல்வி, அதாவது வெற்றிக்கான ஒரு படிக்கட்டா நான் நினைக்கிறேன். வெள்ளாளர்களுக்கு ஏன் கொடுக்கக்கூடாது? அப்ப 20% ஒதுக்கீடு நாங்க கேட்போம். இதோட பெரிய அளவுல நான் இன்னொரு மாநாடு கண்டிப்பாக அறிவிப்பேன், கண்டிப்பா. ஏன்னா இப்பதான் கரெக்டான டைம். இந்த டயத்துல செய்யலைன்னா அப்புறம் எப்பயுமே நம்ம செய்ய மாட்டோம் அப்படின்றதுனால 13/7/2025 ஜி கார்னர்ல இந்த மாநாடு வந்து அறிவிச்சிருக்கோம்.
ஒருவேளை உங்களோட மாநாடு வந்து தோல்வி அடையுதுன்னா என்ன சார் செய்வீங்க? நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இது தி rising v YouTube சேனலினுடைய பேசும் தலைமை நேர்காணல் தொகுப்பு. இந்த நிகழ்ச்சியில நம்ம இன்னைக்கு யாரை சந்திக்க போறோம்னா, திருச்சி பகுதியில மக்களுக்கு மிகவும் பரிச்சயமான ஒரு மருத்துவராக விளங்கக்கூடிய திரு டாக்டர் செந்தில் ஜெயபால் அவர்களை தான் சந்திக்க போறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
உங்களை பற்றிய ஒரு சிறிய அறிமுகம் சார்.
நான் மருத்துவர், எலும்பு முறிவு மருத்துவர் டாக்டர் V.J. செந்தில். அது மட்டும் இல்லாம தமிழ்நாடு சோழிய வேளாளர் சங்கத்தின் மாநில தலைவர் மற்றும் ஒருங்கிணைந்த வெள்ளாளர் வேளாளர் சங்கங்களின் கூட்டமைப்பின் மாநாடு ஒருங்கிணைப்பாளர்.
மருத்துவம் அப்படிங்கிறது வந்து கடவுளுக்கு அடுத்த படிநிலையா மக்கள் பார்க்குறாங்க சார். அப்படி இருக்கும் பொழுது படித்த, அதுவும் மருத்துவ தொழிலில் வெற்றிகரமான மருத்துவராக இருக்கக்கூடிய நீங்கள் வந்து சமுதாய அமைப்புக்குள்ள எப்படி வந்தீங்க? அதுக்கான காரணம் என்ன சார்?
மருத்துவர் சமுதாயம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து எங்களோட குடும்பத்திலே வரக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா என் தந்தை மருத்துவர் டாக்டர் ஜெயபால், மறைந்த டாக்டர் ஜெயபால் அவர்கள் சமுதாய பணியில கடந்த 45 வருஷமா வந்து இருந்தார். அவர் சமுதாய பணியில இருக்கிறத வந்து நான் சின்ன வயசுல இருந்து நான் பார்த்திருக்கேன். அதை பார்த்திருக்கும் போதே வந்து நமக்குள்ளேயே ஒரு உணர்வுகள் ஒன்று இருந்துகிட்டே இருந்தது.
அவரோட மறைவுக்கு அப்புறம் நம்மளோட சமுதாய பணி கண்டிப்பா அவரோட சமுதாய பணி வந்து தொடரணும் அப்படின்ற ஒரே எண்ணத்தோட அவர் விட்ட பணியை வந்து இதை விட இன்னும் பல மடங்கு இன்னும் அதிகப்படுத்தி இன்னும் அனைத்து வெள்ளாளர்கள் எல்லாத்தையும் உட்பிரிவுகள் இருக்கக்கூடிய அனைத்து வெள்ளாளரையும் வந்து ஒருங்கிணைத்து செயல்படணும் அப்படின்ற ஒரே எண்ணத்தோட வந்திருக்கேன்.
ஓகே சார், இப்போ சமுதாய அமைப்புக்குள்ளே நீங்கள் பயணிக்க ஆரம்பிச்சது குறைஞ்ச காலம் தான் இருக்கும். இதுக்கு முன்னாடியே பல்வேறு இயக்கங்கள், சங்கங்கள், அமைப்புகள்லாம் சொல்லி செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாருமே அவங்கவுங்க ஒரு சின்ன சின்ன பகுதிகளில் பொதுக்கூட்டம், செயல் வீரர்கள் கூட்டம் இப்படி தான் நடத்திக்கிட்டு இருக்கும் பொழுது நீங்கள் குறுகிய காலத்திலேயே தமிழ்நாடு மொத்தத்தையும் ஒருங்கிணைத்து மிகப்பெரிய மாநாடு நடத்தணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்திருக்கு இல்லையா? இதனுடைய பின்னணி என்ன? எதுக்காக சார் இந்த மாநாடு?
அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா டெல்டா மாவட்டத்தில், அதாவது நாகப்பட்டினத்திலிருந்து திருச்சி தாண்டி தொட்டியம், முசிறி, அப்புறம் அதையும் தாண்டி நாமக்கல், சேலம், அங்கே இருக்கிற சின்ன சின்ன ஊர், இது எல்லாமே நிறைய இடத்துக்கு நான் வந்து பயணித்தேன். கடந்த 3 வருஷமாக நான் பயணித்ததில் சமுதாயம் சார்ந்து இருக்கக்கூடிய சங்கங்கள் ஒரு பக்கம், கழகம் கட்சின்னு சொல்லிக்கொண்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் ஒரு பக்கம், இவங்க வந்து அரசியல் ரீதியாக அவங்க பயணிச்சுட்டு இருக்காங்க. சங்கம் சார்ந்து இருக்கிறவங்க எல்லாம் தனித்தனியாக அவங்கவுங்க வந்து அந்தந்த சங்கங்களை வந்து சிறப்பாக செயல்பட்டு இருக்காங்க. இப்போ இந்த சங்கங்கள் எல்லாத்தையும் ஒருங்கிணைத்து நம்ம வந்து ஒரு பெரிய மாநாடாக வந்து அறிவிப்போம், இதை ஒன்று செய்வோம். ஏன்னா 1994 மருத்துவர் என்னோட தந்தை டாக்டர் ஜெயபாலும் புதுக்கோட்டையில் வந்து மிஸ்டர் லேனா முருகானந்தம் பிள்ளை அவங்க 2 பேரும் செஞ்ச ஒரு மாநாடு வந்து இன்னி வரைக்கும் வந்து பேசப்படுது. அது கிட்டத்தட்ட 30 வருஷம் ஆச்சு. ஸோ இப்போ இந்த 30 வருஷ காலத்தில் ஒரு மாநாடு வந்து போடணும் அப்படின்றது வந்து எல்லாரோட ஏக்கமும் இருந்தது. ஸோ இதை வந்து நான் வந்து மற்ற தலைவர்களோட, மற்ற உட்பிரிவில் இருக்கக்கூடிய சங்கத்தோட தலைவர்களோட நான் வந்து பேசும்போது எல்லாரும் மாநாடு போட்டால் என்ன அப்படின்ற எல்லாருக்குமே வந்து அந்த ஒரு கருத்து இருந்தது. இதுக்கு வந்து ஒரு ஒருங்கிணைப்பாளராக என்ன வச்சதுனால அதை வந்து கொண்டுட்டு போவோம் அப்படின்ற ஒரு எண்ணத்துல இந்த மாநாடை வந்து கொண்டுட்டு போகலான்னு இருக்கோம்.
மாநாட்டை பற்றின விஷயங்கள் சொன்னீங்க சார். உண்மையா அந்த மாநாட்டுக்கு என்ன நோக்கம், அந்த ஆணிவேர்னு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி முக்கியமான நோக்கம் அப்படிங்கிறது என்னவா பாக்குறீங்க சார்?
இப்போ நான் சொன்னேன் இல்லையா, நான் இந்த மாதிரி பல ஊர்களுக்கெல்லாம் நான் வந்து பயணிச்சேன்ட்டு. அதில் ஒரு சில கிராமங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பின்தங்கி இருக்காங்க. ஸோ இவங்களெல்லாம் வந்து ஒரு நல்லது நடக்கணும் அவங்களுக்கு, அவங்கெல்லாம் நல்லா முன் வரணும், அவங்களோட நிலைமையை நம்ம வந்து நல்லா மேம்படுத்தணும் அப்படின்னா ஒரு நலவாரியம் அமைக்கணும். இதை வந்து இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பல சமுதாய மக்களுக்கு வந்து இதில் பல சமுதாயங்களுக்கு நலவாரியம் இருக்கு. ஸோ அப்போ நமக்கு மட்டும் ஏன் நலவாரியம் இல்லை? நம்ம நலவாரியம் இருக்கணும். ஸோ அதுக்குண்டான கிராமங்கள்ல இருக்கக்கூடிய பின்தங்கி இருக்கிற மக்களுக்கு அது வந்து பயன்படணும் அப்படின்னா அரசாங்கத்துக்கு நம்ம ஒரு நலவாரியத்தை அமைக்கணும் அப்படின்றத நாங்கள் முன்வைக்கிறோம். ஒன்று. ரெண்டாவது, அதே மாதிரி மற்ற சமுதாயத்துக்கு வந்து இருக்கக்கூடிய ஒரு இவ்வளவு பர்சன்டேஜ் ஒதுக்கீடு அப்படின்றது வைக்கிறாங்க. அது ஏன் அதிகமான தொகையா இருக்க வெள்ளாளர்களுக்கு ஏன் கொடுக்கக்கூடாது? அப்ப 20% ஒதுக்கீடு நாங்கள் கேட்போம். 20% அதிகமா இருக்கு அப்படின்லாம் யோசிக்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. ஏன்னா எண்ணிக்கையில பாத்தீங்கன்னா வெள்ளாளர் தான் அதிகமா இருக்காங்க. ஸோ அதனால 20% ஒதுக்கீடு நாங்கள் கேட்கறோம். அது மட்டும் இல்லாமல் முக்கியமானது என்ன பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க போறேன்னு சொல்லிட்டாங்க. இப்போ இதுல வந்து நிறைய உட்பிரிவுகள் இருக்காங்க. இதுல கிட்டத்தட்ட 40க்கும் மேல உட்பிரிவு இருக்கு. வந்து 42 உட்பிரிவு இருக்கும். இந்த 42 உட்பிரிவையும் ஒரே கொடையின் கீழ் வேளாளர் என்ற ஒரே ஒரு பெயர்ல அரசாணை வழங்கணும் அப்படின்றது எங்களோட கோரிக்கையா நாங்கள் இதில் வைக்கிறோம்.
Okay sir. மாநாடுங்கிறது ஒரு சின்ன விஷயம் கிடையாது. பெரிய பெரிய அரசியல் கட்சிகளே வந்து மாநாட்டுக்கு கூட்டம் சேர்க்கறதுக்காகவும் ஆதரவை பெறுவதற்காகவும் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இப்படி இருக்கும் பொழுது உங்களுடைய மாநாடு தமிழ்நாடு முழுக்க எத்தனை மாவட்டங்கள்ல களப்பணி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? மக்கள்கிட்ட உங்களுக்கு எந்த அளவுக்கு ஆதரவு இருக்கு சார்?
இப்போ நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, டெல்டா மாவட்டங்கள்லாம் பயணிச்சேன்னு. இந்த டெல்டா மாவட்டங்கள் மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட 25 மாவட்டம் தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் வெள்ளாளர்கள் எங்கெங்கெல்லாம் வந்து அதிகமாக இருக்காங்களோ அந்த மாவட்டங்கள், இப்போ தூத்துக்குடி வரைக்கும்லாம் கூட போயிட்டு வந்தோம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மாநாட்டுக்கு உண்டான ஒரு தாக்கம் நடக்கலையே அப்படின்னு, இவ்வளோ நாளாக ஒரு மாநாடு நடக்கலையே அப்படின்ற ஒரு தாக்கம் இருந்தது. அதனால தான் வந்து இந்த தேதியில வைக்கலைன்னா வேற எப்பயுமே நடக்காது, இப்போதான் கரெக்டான டைம், இந்த டயத்துல செய்யலைன்னா அப்புறம் எப்பயுமே நம்ம செய்ய மாட்டோம் அப்படின்றதுனால 13/7/2025 ஜி கார்னர்ல இந்த மாநாடை வந்து அறிவிச்சிருக்கோம். கண்டிப்பா நல்ல சிறப்பாக வரும்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
உங்க சமுதாயத்துல வந்து 40க்கும் மேற்பட்ட உட்பிரிவுகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பிள்ளை, முதலியார், கவுண்டர் அப்படின்ற பட்ட பெயர்கள்ல வேற பிளவுகள் நிறைய இருக்கு. இப்படி இருக்க சூழ்நிலையில ஏற்கனவே கண்மையில கூட வந்து திருச்சியில ஒரு பொதுக்கூட்டம் ஒன்று நடந்தது. உங்க சமுதாயத்தின் சார்பில் ஒரு பொதுக்கூட்டம் நடந்தது. அந்த பொதுக்கூட்டத்திற்கு இந்த உட்பிரிவு சங்கத்தினுடைய தலைவர்கள்லாம் கலந்துகிட்டாங்க. அதே மாதிரி நீங்க முன்னெடுக்கக்கூடிய மாநாட்டுல உட்பிரிவு சங்கத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் கலந்துக்கிறாங்களா? அந்த தொண்டர்களுக்கு தலைவர்களுக்கெல்லாம் நீங்க அழைப்பு கொடுத்துருக்கீங்களா சார்? சார்.
அதாவது உங்களோட கேள்வியில வந்து முதல் பாகத்தை எடுத்துக்கிறேன். நீங்க சொன்னதுல வந்து கவுண்டர், முதலியார், பிள்ளை, அது மட்டும் இல்லை செட்டியார் இருக்காங்க, சரிங்களா?
ஓ.
அதுல வந்து வெள்ளாள கவுண்டர், வெள்ளாள செட்டியார், வெள்ளாள முதலியார், வெள்ளாள பிள்ளை. ஸோ இந்த பட்டங்களை விட்டுட்டு வெள்ளாளர் என்ற ஒரே அடையாளம் இருக்கிறதுனால இவங்க எல்லாத்தையும் ஒன்று சேர்ந்து தான் நம்ம வந்து கொண்டுட்டு வர போகிறோம். ஸோ இந்த உட்பிரிவுகள் எல்லாமே வந்து ஒன்று சேர்த்து இந்த 42 உட்பிரிவையும் ஒன்றாக்கி நம்ம கொண்டுட்டு வரோம். இந்த ரெண்டாவது கேள்வி வந்து ஏற்கனவே நடந்த ஒரு கலந்தாய்வு கூட்டத்தில் மற்ற தலைவர்கள்லாம் வந்திருந்தாங்க, அவங்க எல்லாமும் இதில் கலந்துக்குவாங்களா அப்படின்ட்டு. கண்டிப்பாக வெள்ளாளர்னு இருந்தால் எல்லாத்துக்கும் வந்து அதுக்கு உண்டான அந்த இன்விடேஷன் உண்டு, அவங்கெல்லாம் கண்டிப்பாக கலந்துக்குவாங்க. ஏன்னா எல்லாரோட எண்ணங்களும் வந்து ஒரே கொடையின் கீழ் வரணும், ஒற்றுமையாக இருக்கணும், ஒன்றுபடுவோம் வெற்றி பெறுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு பயணிப்போம்.
கொஞ்சம் டீப்பாக ஒரு கொஸ்டின் சார். உங்களுடைய மாநாடு சம்பந்தமா சமூக வலைதளங்கள்ல வந்து ஒரு செய்திகள் வரும் பொழுது அதுக்கு கீழே கமெண்ட்ஸ் நிறையா பார்க்க முடியுது. அந்த கமெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒருமித்த கருத்தா சொல்லக்கூடிய விஷயம் என்னவா இருக்குன்னா, இது வந்து உண்மையான சமூக அக்கறையா இல்லை அரசியலை நோக்கி வந்து ஒரு நாடகம் மாதிரி நடக்குதா அப்படின்ற கமெண்ட் தான் அதிகமாக பார்க்க முடிஞ்சுது. நான் கொஞ்சம் ஜென்யூனான வேர்ட்ஸில் சொல்கிறேன் சார். இதை பற்றி உங்களுடைய வார்த்தைகள் சார்.
கமெண்ட்ஸ் எப்பயுமே இருக்கும். ஆனால் பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இந்த பொசிஷன் இருக்கும்போது நான் இருக்கிறேன். ஸோ அதை சொல்லியே ஆகணும். முழுக்க முழுக்க இது வந்து சமுதாயம் சார்ந்த ஒரு மாநாடு. அரசியலோட இதெல்லாம் இதில் எதுவுமே கிடையாது. சமுதாய ஒற்றுமை எல்லாத்தையும் ஒன்றாக்கி ஒரே கொடையின் கீழ் கொண்டுட்டு வரோம். இந்த ஒற்றுமையை காமிக்கிறதுக்கு இது ஒரு தினமாக நாங்கள் வந்து வச்சுருக்கோம். ஸோ கண்டிப்பாக இது வந்து அரசியல் சார்ந்து கிடையாது, சமுதாயம் மட்டும்தான். சமுதாயத்தை மட்டுமே முன் வச்சு சமுதாயத்தோட ஒட்டுமொத்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காண்றதுக்காக ஒற்றுமையாக நாங்கள் இதை வந்து செய்ய போகிறோம். இதில் கண்டிப்பாக அரசியல் சாயம் கிடையவே கிடையாது.
சரி, எந்த ஒரு சமூக அமைப்புக்குமே அரசியல் அங்கீகாரம் அப்படிங்கிறதா ஒரு இலக்கா இருக்கு சார். அதை நோக்கி தான் எல்லாருமே பயணிச்சுட்டு இருக்காங்க. அப்படி இருக்க சூழ்நிலையில நீங்க ஆரம்பம் முதலே வந்து அரசியல் என்னோட இலக்கு கிடையாது, அரசியல் நோக்கி நான் பயணிக்கிறேங்கிறத திரும்ப திரும்ப நீங்க வந்து அழுத்தம் திருத்தமா பதிவு செய்றீங்க. என்ன விஷயம் சார் அதுல, இதோட பின்னணி என்ன சார்?
அதாவது நீங்கள் கேட்ட கேள்வியில் வந்து இன்னைக்கு சமுதாயம் அப்படின்னு வரும்போது அடுத்த கட்ட நடவடிக்கை அரசியலில் போகிறாங்க அப்படின்றது அதில் மாற்று கருத்து கிடையாது. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் நிறைய சமுதாயத்தில் மற்ற சமுதாயத்தில் பார்த்தீங்கன்னா அரசியல் ரீதியாக அவங்க வந்து பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போது வெள்ளாளர் சமுதாயத்தை பொறுத்தன வரைக்கும் முதல்ல வந்து எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கணும். ஒருங்கிணைச்சு அதை நாங்கள் வந்து ஒரு மாபெரும் சக்தியாக நாங்கள் உருவாகும் போது அந்த நேரத்தில் காலம்தான் முடிவெடுக்க வேண்டும். இதுதான் எங்களோட.
சரி, ஓகே சார். நீங்க திட்டமிட்டபடி எதிர்பார்த்தபடி மிகப்பெரிய அளவுல மாநாடு சக்சஸ்ஃபுல்லா நடந்துருச்சு. லட்சக்கணக்கான தொண்டர்கள் வந்து உங்க மாநாட்டில் கலந்துக்கிறாங்க. இந்த மாநாடு வந்து நீங்க எதிர்பார்த்ததை விட ஒரு படி அதிகமான வெற்றியை கொடுக்குது அப்படின்னு சொன்னா அந்த மக்களுடைய ஆதரவையும் மக்கள் வாக்கு வங்கியா பயன்படுத்தி அரசியல் நோக்கி நகர போறீங்களா? இல்லை ஏன் கேட்கிற திருப்பவும் இந்த கேள்வி அப்படின்னா, பெரும்பாலான சமூக அமைப்புகளினுடைய பாதை இப்படியா தான் இருந்திருக்கு. மிகப்பெரிய அளவுல மாநாட்டை கூட்டணும், மக்கள் சக்தியை திரட்டணும், உடனடியாக ஒரு அரசியல் ஆதரவோ இல்லை அரசியல் கட்சியாவோ பரிணாமத்தில் மாறிட்டு இருக்கிறாங்க. அதுக்காக தான் இந்த கேள்வியை மறுபடியும் உங்கள்கிட்ட முன்வைக்கிறேன். ஒருவேளை உங்க மாநாடு மிகப்பெரிய அளவுல வெற்றி அடைஞ்சா அந்த மக்களினுடைய ஆதரவை வாக்கு வங்கியா மாத்துவீங்களா சார்?
மக்களோட ஆதரவை வந்து வாக்கு வங்கியாக மாத்துறேன், நான் மாத்துறேன் அப்படின்றதோட அரசியல்வாதிகள் எங்களோட உணர்வு பூர்வமான ஒரு எண்ணிக்கை இவ்வளவு பேர் இருக்காங்க அப்படின்றத வந்து அவங்க பார்த்து அவங்களே வந்து முன் வருவாங்க இந்த மாதிரி நேரத்தில். அதை தான் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். எப்போ அவங்க அந்த மாதிரி வராங்களோ அப்போ எங்களோட கோரிக்கைகளை எந்த அரசியல்வாதிகள் வந்து அதை வந்து ஏற்றுக்கிட்டு அதை வந்து நிறைவேற்றி தரேன்னு சொல்லி எங்களுக்கு வாக்குறுதி கொடுக்குறாங்களோ அதை வச்சுதான் எங்களோட பயணம் வந்து அடுத்தது என்னன்றதை தீர்மானிக்கும்.
நீங்க எதிர்பார்த்தபடியே மிகப்பெரிய அளவுல வந்து மக்கள் சக்தியை திரட்டிட்டீங்க. அரசியல்வாதிகள் உங்களுடைய கோரிக்கைகள் என்ன, அதை நான் நிறைவேற்றி தர்றேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அப்படின்னா என்ன மாதிரி கோரிக்கைகளை நீங்க முன்வைப்பீங்க சார்? எதுவும் லிஸ்ட் அவுட் பண்ணி சொல்றதுக்கு எதுவும் இருக்கா சார்?
கண்டிப்பாக ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, இப்போ வந்து பின்தங்கி இருக்கிற மக்கள் நிறைய பேர் இருக்காங்க எங்களோட சமுதாயத்தில். ஸோ அவங்களுக்குலாம் வந்து ஒரு நலவாரியம் அமைக்கணும். அது அவங்களுக்குலாம் வந்து கண்டிப்பாக அவங்களோட வாழ்க்கைக்கு வந்து உபயோகமாக இருக்கும். அதே மாதிரி 20% ஒதுக்கீடு, அப்புறம் ஒரே கொடையின் கீழ் எங்களோட சமுதாயத்தை வந்து அடையாளப்படுத்தி ஒரு அரசாணை வழங்கணும்.
Okay,
இது மாதிரியான கோரிக்கைகள் நாங்கள் வந்து முன் வச்சு கண்டிப்பாக நாங்கள் வந்து அரசுக்கு வந்து அழுத்தம் கொடுப்போம்.
super sir. Okay sir, உங்களோட மாநாடு வந்து கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக தான் நடக்கும். பட் இருந்தாலும் நான் அந்த கேள்வியாக கேட்குறேன் உங்களுக்கு, ஒருவேளை உங்களோட மாநாடு வந்து தோல்வி அடையுதுன்னா என்ன சார் செய்வீங்க?
தோல்வி இருந்துச்சு அப்படின்றதுக்காக சோர்வடைய போகிறது கிடையாது. இன்னும் என்னோட களப்பணிகளில் நான் இன்னும் செய்ய வேண்டிய இன்னும் நிறைய இருக்குன்றதை நினச்சி இன்னும் என்னோட பயணத்தை இன்னும் இன்னும் தீவிரமாக தொடர்ந்து செஞ்சு இன்னும் கிராம மக்கள் எல்லாத்தையும் போய் பார்த்து சமுதாய மக்களுக்கு இன்னும் என்னென்ன தேவைகள் அப்படின்றதையும் பார்த்து இன்னும் ஒருங்கிணைக்கணும், என்னோட களப்பணி இன்னும் ஜாஸ்தி இருக்கு அப்படின்ற அந்த சுமையை இன்னும் நான் எடுத்துக்கிட்டு கண்டிப்பாக இன்னும் இதோட பெரிய அளவில் நான் இன்னொரு மாநாடு கண்டிப்பாக அறிவிப்பேன் கண்டிப்பாக. ஏன்னா இந்த இலக்கை நான் வந்து அடையாம என்னோட இது ஓயவே போறது கிடையாது. கண்டிப்பா இதை விட ஒரு பெரிய லெவலில் ஒரு மாநாடு வந்து கூடிய சீக்கிரத்துல வந்துடும்.
உங்க சமுதாயத்துல வந்து சுதந்திரத்திற்காகவும் மற்ற விஷயங்களுக்காகவும் போராடி இந்த வரலாற்றுல வந்து பதிவான நிறைய தலைவர்கள், மன்னர்கள் இருக்கிறாங்க. ஆனாலும் கூட வஉசி, தீரன் சின்னமலை இந்த மாதிரி ஒரு சில தலைவர்கள் மட்டுமே வந்து புகழ் வெளிச்சத்துல இருக்கிறாங்க, கொண்டாடுறாங்க, எல்லா விஷயங்களும் நடக்குது, அரசு மரியாதையா இருக்கட்டும் மற்ற விஷயங்கள் நடக்குது. இந்த மறக்கடிக்கப்பட்ட தலைவர்கள், மன்னர்கள் இவங்களை பத்தி, இவங்கள வரலாறுகளை பத்தி எதுவும் விஷயங்கள் இருக்கா? அதுக்கான பணி எதுவும் நடத்திட்டு இருக்கா சார்?
இல்லை, நீங்க வந்து இப்போ நான் ஏற்கனவே சொன்னது போல கடந்த 3 வருஷமா நான் பயணிச்சுட்டு இருக்கிறதுல ஒரு முக்கியமான ஒரு பகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சமுதாய ரீதியா வரலாற்று சிறப்புமிக்க மனிதர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து முன்ன கொண்டுட்டு வர முடியல. அதுக்கு காரணம் என்னன்னா, அவங்களோட வரலாற்றை எடுத்து சொல்றதுக்கு, அவங்க வரலாற்றை இன்னும் ஆழமாக நம்ம படிக்கிறதுக்குன்றதுக்கு உண்டான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இல்லாமல் இருக்குது. ஸோ அதுக்கு வந்து ஹிஸ்டாரியன்னு சொல்லுவாங்க, அதாவது வரலாற்று ஆய்வாளர்கள். அவங்கள ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3-4 பேர்கிட்ட வந்து நான் தொடர்பில் இருக்கேன். ஸோ இப்போ அந்த பணி நடந்துகிட்டு இருக்கு. கூடிய விரைவில் நம்ம சமுதாயத்துக்காக மட்டும் இல்லாமல் பெரிய பெரிய தலைவர்கள் மாதிரி, அதாவது இந்த நாட்டுக்காக அவங்களோட தியாகங்கள், இது மாதிரியான விஷயங்கள் இதெல்லாம் வந்து ஏற்கனவே பண்ணவங்களை கண்டிப்பாக நாங்கள் வந்து முன்னாடி கொண்டுட்டு வந்து அந்த ஒரு நாளை வந்து அவங்களோட பிறந்த நாளாகட்டும் அந்த மாதிரி ஒரு நாள்லாம் வந்து ஒரு அடையாளமாக வச்சு இன்னும் நலத்திட்டங்கள் இதெல்லாம் செஞ்சு அந்த அவங்களோட அடையாளத்தை வந்து சமுதாய ரீதியாகவும் மட்டும் இல்லாமல் சொசைட்டிக்கே, அதாவது எல்லாத்துக்குமே தெரியறது மாதிரி கண்டிப்பாக கொண்டுட்டு வருவோம்.
Okay sir. நேரடியாக ஒரு கேள்வி சார். நீங்க இருக்கக்கூடிய திருச்சி பகுதியில வஉசி ஐயாவுடைய சிலை இருக்கு. இதை தாண்டி கிழக்க போனோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா தஞ்சாவூரா இருக்கட்டும், திருவாரூரா இருக்கட்டும், நாகையா இருக்கட்டும், இந்த டெல்டா பகுதிகளில் எங்கேயுமே அரசினுடைய பொது இடத்துல வஉசி ஐயாவுக்கு சிலை கிடையாது.
இப்போ நான் சொன்னேன் இல்லையா, சமுதாய ரீதியாக வந்து பொதுப்படையான ஒரு நிறைய கோரிக்கைகள் இருக்குன்ட்டு. இதில் வந்து ஏற்கனவே வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் ஆகட்டும், சென்ட்ரல் கவர்மெண்ட் வரைக்குமே, அதாவது பார்லிமெண்ட்டில் வரைக்குமே ஐயா வ.உ. சிதம்பரம் பிள்ளையோட சிலை வந்து அமைக்கணும் அப்படின்றத வந்து மனு கொடுத்துருக்கோம். ஸோ அதை கலந்து அவங்களோட வந்து மறுபடியும் அவங்கக்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கோம், தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம். கூடிய விரைவில் அதுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஒரு நல்ல சொல்யூஷன் கிடைக்கும்ன்ற நம்பி இருக்கோம்.
இறுதியா ஒரே ஒரு கொஸ்டின் சார். உங்களை நம்பி இருக்கக்கூடிய, அது உங்களுக்கு கீழே உங்களுடைய அமைப்புகளில் பயணிக்கக்கூடிய இளைஞர்களுக்கும் உங்க சமுதாயத்தினுடைய நிர்வாகிகள், பொறுப்பாளர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க சார்?
அதாவது குறிப்பாக இளைஞர்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து சமுதாய ரீதியான அந்த உணர்வு வந்து இருக்குது. இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் குறையுமோ அப்படின்ற ஒரு அச்சம் இருந்தது. பட் ஆனால் நான் அவங்ககிட்டலாம் பேசும்போது அந்த சமுதாய உணர்வு இருக்குது. அந்த சமுதாய உணர்வை நல்லா இன்னும் வந்து செயல்பாட்டில் காமிக்கணும். எப்படின்னா, செல்வந்தர்கள் நிறைய பேர் இருக்காங்க, அதில் வந்து கஷ்டப்படுறவங்க, அதாவது நலிந்தவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இந்த ஆன பீப்புள்கிட்ட நடுவில் ஒரு பாலமாக இருந்து செல்வந்தர்கள்கிட்ட போய் கேட்டு நலிந்தவர்களுக்கு சப்போர்ட் பண்ண சொல்லி சமுதாயத்தை வந்து நல்லா இன்னும் மேம்படுத்துறதுக்கு உண்டான எல்லா விதமான தீவிரமான முயற்சிகள் எல்லாத்தையும் வந்து தொடர்ந்து செயல்படணும். ஏன்னா தட்ட தட்ட தான் வந்து கதவுகள் திறக்கும். அதனால தட்டுறது ஓயவே கூடாது. சமுதாய முன்னேற்றத்துக்காக நல்வழியில வந்து இளைஞர்கள் வந்து பயணிக்கணுன்றது வந்து நான் ரொம்ப தீவிரமாக அது வந்து நான் போகிற இடத்துல எல்லா இடத்துலையும் நான் வந்து மறுபடியும் மறுபடியும் நான் வலியுறுத்திக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு இருக்கிற அந்த இளைஞர்கள் தான் நாளைய நமது சமுதாயமாக இருக்க போகிறாங்க. ஸோ அதனால் அவங்க அதனோட நடவடிக்கைகள் எல்லாமே வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக நல்ல சிறப்பாக அவங்க கொண்டுட்டு போனாங்க அப்படின்னா கண்டிப்பாக சமுதாயம் வந்து முன்னேறுன்ற நம்பிக்கையோட தான் அவங்கக்கிட்ட நான் திரும்ப திரும்ப நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஏன்னா ஒரு போகிற இடத்துலலாம் வந்து ஒரு சில கேள்விகள் வரும். அதில் முக்கியமான ஒரு கேள்வி இந்த இடத்துல நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். என்னன்னா, எடுத்தோன்னே வந்து சமுதாயத்துக்கு ஏன் போகிற, சமுதாயம் உனக்கு என்ன பண்ணுச்சு அப்படின்னு ஒரு கேள்வி ஒன்று வரும். நான் அதை எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, சமுதாயத்துக்கு நம்ம என்ன பண்ணோம்? ஏன்னா சமுதாயம்ன்றது வந்து நம்மளால் வந்து ஏற்படுத்தின ஒரு விஷயம் அது. அந்த சமுதாயத்துக்கு நம்ம என்ன பண்ணோம் அப்படின்றத என்றைக்குமே ஒரு ஒரு இளைஞனும் வந்து யோசிக்கணும். நம்ம என்ன சமுதாயத்துக்கு பண்ணோன்றதை வச்சு தான் சமுதாயம் எப்படி வளருதுன்றதே வந்து முடிவெடுக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கும். நலிந்தவர்கள் எல்லாத்துக்கும் வந்து சமுதாய ரீதியாக நம்ம வந்து அவங்களுக்கு வந்து நலத்திட்டங்கள்லாம் உதவி அவங்களோட வாழ்க்கையை வந்து மேம்படுத்தணும் அப்படின்னா கண்டிப்பாக இன்னும் சமுதாய உணர்வுன்னு அவங்களுக்கு இன்னும் ஜாஸ்தியாகும். ஸோ இது மாதிரி இன்னைக்கு இருக்கிற சமுதாயம் வந்து இளைஞர்கள்ட்ட இருக்கிறது தான் நாளைய வந்து சமுதாயமாக இருக்க போகுது. ஸோ அதனால் அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அவங்கள எல்லாத்தையும் வந்து ஒரு நல்வழியில் நடத்தி நல்லபடியாக சமுதாயம் முன்னேறணுன்றது தான் நான் அவங்ககிட்ட மறுபடியும் மறுபடியும் நான் வலியுறுத்திட்டு இருக்கேன்.
ரொம்ப நன்றி சார். இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை வந்து எங்க கூட பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களுடைய மாநாடு மிகப்பெரிய அளவில் வெற்றியடைய நம்மளுடைய யூடியூப் சேனல் சார்பாக வாழ்த்துக்கள்.
உங்களுக்கும் என்னுடைய சமுதாய உறவுகள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.